Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Vijay அவர்கள் எந்த தொகுதியில் நிற்பார், யாருன்னு வந்து போட்டி போடுவார்? அதிமுக வேட்பாளர் விடவா, திமுக வேட்பாளர் விடவா?
கண்டிப்பாக இவர் அதிமுக எதிர்த்து தான் நிற்பார். அவர் நிற்கிற எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இது என்னன்னா மதுரை மாவட்டத்தில் நிற்பார்.
இல்லை, இப்போ அதிமுகவோட வேட்பாளர் இது பண்ணி தான் நிற்பாருன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆமாம், அதிமுக எதிர்த்து தான் நிற்பார், திமுக எதிர்த்து நிற்க மாட்டார்.
அந்த வேட்பாளர் கூட நிற்க மாட்டார்.
நிற்க மாட்டார்.
சார், இப்போ அது மாதிரி சரி, ஒரு வேளை அவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா அப்படி எப்படி சார் அவர் தொகுதி பக்கம் வருவார்?
அந்த தொகுதி பக்கம்லாம் போக மாட்டாருங்க. அவர் வந்து மாவட்ட செயலாளர் மற்றவங்களாம் எப்படி பார்க்குறாங்களோ அப்படி தான். ஆனால் மக்களுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு இருக்கவே இருக்காது.
அப்புறம் எப்படி சார் மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு?
எல்லாம் ஒரு ஏமாற்று வேலை தான். ஒரு பைக்கு கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கைகளை நம்பி தான் ஓட்டு போடுவாங்க.
சார், இப்போ வந்து பார்த்தோன்னா அதிமுக வேட்பாளர் நிற்கிற இடத்துலையும் நிற்க மாட்டார், திமுக நிற்கிற வேட்பாளர் இடத்துலையும் நிற்க மாட்டார், பிஜேபி இல்லை காங்கிரஸ் அந்த வேட்பாளர் நடுவில் தான் நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அது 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 போல் ஒரு இருக்கும். ஆனால் பிஜேபி எதிர்க்க மாட்டார், அதிமுக எதிர்த்து தான் நிற்பார்.
அதிமுக விருது எத்தனை சார் தொகுதி வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம். இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது என்னென்னா ஒரு 75 சீட்டுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது விஜய்க்கு. அதே மாதிரி அதிமுக வந்து அதுவும் ஒரு 60 தொகுதிகள் மேலே ஜெயிக்கும் அதிமுக. அப்புறம் பிஜேபியோட கூட்டணியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 21 தொகுதி. இதுதான் அந்த சட்டமன்றத்தினுடைய இதுவாக இருக்கும்.
அப்போ திமுக தான் பெரும்பாலும் வந்து ஒரு வெயிட்டான இதுவாக இருக்காங்க.
இல்லை, திமுக தான் ரொம்ப லூசிங்காக இருக்கும். நீங்கள் இவங்க நினைக்கிற மாதிரிலாம் அப்படி கிடையாது. திமுக வந்து ஹெவி லூசர்.
இப்போ 75 தொகுதி ஜெயிக்கணும் எப்படி சார் அதை கணிப்பாக நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள்
75னா அதிமுக பிஜேபி சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, இரண்டு சேர்த்து கூட்டணி ஆட்சி நடக்கும். அதுதான் அதனுடைய முடிவு.
இப்போ திமுகவுக்கு பலம் குறையுது அப்படின்றதான்
பலம் குறைஞ்சி போச்சு, அது அவங்களுக்கே தெரியும்.
இல்லை, இருந்தாலுமே இவங்க தானே சார் எல்லாம் கூட்டணி இவங்க பக்கம் தானே சார் ஸ்ட்ராங்காக இருக்குது.
இது கூட்டணி இருந்தால் இப்போ பாருங்கள், இப்போ நிறைய விஷயங்கள் பண்ண போகிறாங்க. கூட்டணி இருந்தாலும் இப்போ பாருங்கள், இப்போ விடுதலை சிறுத்தைகள் அவர் என்ன சொல்கிறாருன்னா இந்த பட்டியல் இனத்தவர்களுக்காக நாங்கள் பண்ணுறோம்னாரு. ஆனால் பட்டியலிருந்து எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேருக்கு வேலை வந்திருக்கு, அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது. இப்போ இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் நிறைய பேசுவாங்க. அதனால் அதே மாதிரி விஜய்க்கு வந்து அந்த ஒரு இது இருக்குது, பிஜேபி எதிர்த்து நிற்கிறாரு, அதனால் இந்த மைனாரிட்டி ஓட்டுகள், முஸ்லிம்ஸ்கள், கிறிஸ்டியன் இவங்கெல்லாம் கண்டிப்பாக அவருக்கு ஓட்டு போடுவாங்க. அதுதான் 75 தொகுதியை நாங்கள் பொசிஷன் பண்ணோம்.
நீங்கள் சொல்கிறது பார்த்தோன்னா அதிமுக தான் ஜெயிக்குன்ற அந்த நிலைமை வர மாதிரி இருக்குது சார் இப்போ.
அதிமுக இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற விகிதம்லாம் ஒரு 500 ஓட்டு 100 ஓட்டு கூட ஜெயிப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது.
இல்லை, நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறீங்களே.
அதிமுக இப்போ கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அதிகமான பிஜேபியும் அதிமுக கூட்டினா இவங்க ரெண்டு பேரும் ஜாஸ்தி இருப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி பண்ண மாட்டாங்க, கூட்டணி ஆட்சி தான் போடுவாங்க. Vijay தான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
நன்றி சார்.
நன்றி சார்.